அடுத்தபடியாக மகளிர் பாசறையின் பொறுப்பாளர் அக்கா செல்வராணி அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
நாம் தமிழர் உறவினர்கள் அனைவருக்கும் புரட்சிகர வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நாம் தமிழர் கட்சியானது இந்த பூமியில் வாழும் எல்லா உயிர்களுக்குமான அடிப்படை தேவைகளை மனதில் நிறுத்தி அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை முன்னெடுத்து வருகிறது. கடந்த ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் இந்த திராவிட ஆட்சியாளர்களின் சூழ்ச்சி வலையிலே சிக்கிக்கொண்ட நம் மூதாதையர் முதற்கொண்டு நம் வருங்கால சந்ததிகளின் வாழ்வாதாரம் நல்ல முறையில் அமைய, நம் வருங்கால சந்ததிக்கு தூய காற்று, சுத்தமான குடிநீர், சுகாதாரமான லஞ்சம் ஊழலற்ற எளிய அரசியல் அணுகுமுறை இவற்றை எதிர்பார்த்து இந்த அரசியலை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீனா சீமான் வழியிலே எளிய பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த அரசியலை முன்னெடுத்து வருகிறோம். நாம் தமிழர் கட்சியானது அரசியல் களத்தில் ஆணுக்கு பெண் சமம் என்ற நிலைமையெல்லாம் தாண்டி ஆணும் பெண்ணும் சமம் என்று எதிர்கொண்ட அனைத்து தேர்தலிலும் சமமான இட பங்கீட்டை கொடுத்து கொண்டு வருகிறது. மேலும் ஜாதி சமயமற்ற மனிதர்களாய் பிரிந்து இல்லாமல் நாம் தமிழர் என்ற ஒற்றை உணர்வோடு அரசியல் களத்தை சந்தித்து வருகிறது. ஆனால் இந்த திராவிட ஆட்சியாளர்களின் இந்த அரசியல் யாருக்கான யாருக்கானது என்று சற்று சற்று சிந்தித்து பாருங்கள். பெரும் முதலாளிகளுக்கான அரசியலாகத்தான் இந்த அரசியல் அமைகிறது. வர்த்தகம் நல்லா நடக்கணும், வாகனம் தடையில்லாம போகணும்னு எட்டு வழி சாலை எட்டு வழி சாலை வரைக்கும் போன நம்ம அரசு அரசாங்கம் நம்ம விவசாய நம்ம நம்மளுக்கு வாழ்வாதாரம் அளிக்கிற விவசாயிகளுக்கு என்ன நல்லது செஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. நெல்லை விளைவிக்கிற விவசாயிக்கும் அதன் விளைவிக்கிற விவசாயிக்கும் அவன் அத அவன் விளைவித்த நெல்லும் மழையில நனைஞ்சு போய் சேறு சகதியுமா தான் கிடக்கு. ஆனா அந்த நெல்லை வாங்கி விற்கிற இடைத்தரகர் எட்டு வழி சாலையிலும் ஏசி கார்லையும் பயணம் செய்யறாரு. ஓடாத மாடும் போராடாத இனமும் மீண்டதாக சரித்திரம் இல்லை. அனைத்து விவசாயிகளுக்குமான அடிப்படை உரிமைக்காக எத்தனையோ போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்து வருகிறது. அதனால்தான் எங்கள் அண்ணன் சீமான் விவசாய வேலையும் ஆடு மாடு கோழி வளர்ப்பையும் அரசாங்க வேலையா மாத்தணும்னு கடந்த சட்டமன்ற தேர்தலில் எடுத்துரைத்தார். மருத்துவம் என்று எடுத்துக்கொண்டா இந்த நாட்டில் வாழும் கடைக்கோடி குடிமகன் முதல் முதல் குடிமகன் வரை அனைவருக்கும் இலவசமாக கிடைக்க வேண்டும். இதுதான் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை.
ஐபி ஐயா அவர்களை பார்த்து ஒண்ணு கேட்கணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, ஆத்தூர் காமராஜர் அணையில தண்ணி இல்லாம தண்ணி இல்லைன்னு சொல்லி வைகை அணையில இருந்து நமக்காக தண்ணி கொண்டு வர போறாரு. இதுக்காக சட்டமன்றத்துல பேசி அவர் உயிரையும் பணைய வச்சு நமக்காக இங்க தண்ணி கொண்டு வர போறாரு. காமராஜர் அணையில இல்லாத நீரு வைகை ஆத்துல இருந்து கொண்டு வரேங்கிறது எப்படி சாத்தியங்கிறது தெரியல. காமராஜர் அணைக்கு அருகில இருக்க முதலாளி, தனிப்பெரும் முதலாளிய ஆஹ் இவர்கிட்ட பேரம் பேசி இவர் எவ்வளவு லஞ்சம் வாங்கினாருங்கிறது தெரியல. அதை வாங்கிக்கிட்டு இவர் வந்து ம தண்ணியை வித்துறாரு. வாங்கினாரா வாங்கலைன்னு அவருக்கு தானே தெரியும். நாங்க சொல்லல, அத இத நாங்க சொல்லல, நீங்க தான் ஊர் ஊரா வந்து பிளக்ஸ் வச்சு நாங்க இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க, நாங்க சொல்லல. இப்பொழுதே ஆரம்பிச்சுட்டாங்க இந்த திருட்டு திராவிடங்க. மாலு முன்ன தமிழின மக்களை ஒரு பிச்சைக்காரர்களை விட கேவலமா ஒரு நாளைக்கு ஐம்பது பைசாவுக்கு குறைவாக குத்தகைக்கு எடுக்க வீதி வீதியா அலைய ஆரம்பிச்சிட்டாங்க. என் அன்பு மக்களை ஏற ஏமாறாதீங்க, தயவு செய்து சொல்றேன். நான் இப்பதான் முத முத பேச வந்திருக்கேன். நான் சொல்றத தயவு செய்து கேளுங்க. நீங்க பின்னாடி யோசிப்பீங்க இத. நீங்கள் இன்று வாங்கும் வாக்குக்கான பணமானது நாளை நாளை காலை அது உங்க தலையில தான் வந்து முடியும். என் அன்பு சொந்தங்களே, எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நமது திண்டுக்கல் நாடாளுமன்ற வேட்பாளர் அன்பு அக்கா பார் நிரஞ்சனா நிரஞ்சனா அவர்களுக்கு உங்களது வாக்குகளை அளித்து முதல் நாடாளுமன்ற உறுப்பினராக திண்டுக்கல் மக்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் நிரஞ்சனா அக்கா அவர்களின் குரல் ஒலிக்க செய்யுமாறு உங்களை கேட்டுக்கிறேன். கடைசி நிறைவா ஒண்ணு சொல்றேன். நம் வாழ்க்கை போராட்டத்தோடு நம் வாழ்க்கை போராட்டத்தோடு ஆரம்பிச்சாலும் போராட்டத்தோடு முடிஞ்சாலும் நாளைய தலைமுறையோட வாழ்க்கை நல்ல முறையில அமையணும். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழராய், நாம் தமிழராய் இருக்கணும். நாளைய தலைமுறை வந்து நாம் தமிழர் நாம் தமிழர் என்று உரைச்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் என்னோட வேண்டுகோள். நாம் தமிழர், நாமே தமிழர்.